ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா முழுவதும் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருக்கும் 8 சிவன் கோவில்கள். இந்த அதிசயத்தை தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். சிவனின் பஞ்சபூத ஸ்தலங்கள் அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருப்பது நம்மை வியப்பின் உச்சத்திற்கு கொண்டு செல்கிறது. இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் மட்டுமின்றி இமாலயத்தில் உள்ள கேதார்நாத்தும் கூட இந்த நேர்கோட்டில் அமைந்துள்ளது. கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கு முன்பு எந்த ஒரு அதிநவீன தொழில்நுட்பமும் இல்லாத ஒரு காலகட்டத்தில் கட்டப்பட்டுள்ள இந்த கோவில்கள் அனைத்தும் எப்படி ஒரே நேர்கோட்டில் வடிவமைக்கப்பட்டது? நிச்சயம் வியப்பின் உச்சமாகவே உள்ளது. பஞ்சபூத ஸ்தலங்கள் என்ன? நிலம் காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரநாதர் கோவிலும், நீருக்கு திருவானைக்காவில் உள்ள ஜம்புகேஸ்வரர் ஆலயமும், நெருப்பிற்கு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலும், காற்றுக்கு திரு காளஹஸ்தி காளஹஸ்தீஸ்வரர் கோவிலும், ஆகாயம் சிதம்பரம் நடராசர் கோவிலுமாக பஞ்சபூத ஸ்தலங்களும் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளன. இத்துடன் சேர்த்து 3 கோவில்களும் கேதார்நாத்தில் உள்ள கேதார்நாத் கோவிலும், காளேஸ்வரத்தில் உள்ள காளேஸ்வரா முக்தீஸ்வரர் சுவாமி கோவிலும், ஸ்ரீ காளஹஸ்தியில் உள்ள ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரருமாக மொத்தம் 8 திருத்தலங்களும் இந்தியாவில் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளன. கேதார்நாத்தில் இருந்து ராமேஸ்வரம் வரை உள்ள தொலைவு ஏறத்தாழ 2383 கிலோமீட்டர். இதற்கு இடையில்தான் இந்த 8 கோவில்களும் ஒரே தீர்க்க ரேகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர இன்னும் பல சிவாலயங்கள் கூட இந்த நேர்கோட்டில் அமைந்திருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் நினைக்கின்றனர். இந்த கோவில்கள் அனைத்தும் ஏதோ எதேச்சையாக அமைக்கப்பட்டது போன்று தோன்றவில்லை. ஆனால் தொழில்நுட்பம் இல்லாத காலகட்டத்தில் எப்படி இவ்வளவு கச்சிதமாக கோவில்கள் அமைக்கப்பட்டன என்ற ரகசியம் இன்று வரை மர்மமாகவே உள்ளது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்களை பார்க்கணுன்னா மேலே தெரிகிற லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துருங்க.